ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா தோற்றா கூட அதை பற்றிலாம் எனக்கு வந்து கவலையே கிடையாது. நான் வந்து வேர்ல்டு கப்லாம் வந்து பார்க்க போகிறது கிடையாது. இந்தியா ஆடுற மேட்சையும் நான் வந்து பார்க்க மாட்டேன். ஃபைனலில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து பார்த்துக்குவேன். எனக்கு எப்போ சான்ஸ் கொடுக்குறாங்களோ அப்போ நான் வந்து எந்த டீம் வந்து செமிக்கு வந்து போவாங்க, யார் வந்து கப்பு வாங்குவாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து யோசிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தனக்கு இடம் கொடுக்கல அப்படிங்கிறதுனால ரோஹித் மேலேயும் டீம் இந்தியா மேலேயும் வந்து ஒரு வன்மத்தை கக்குற மாதிரி வந்து ஒரு இளம் வீரர் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. யார் அவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரியான் பராக். இந்த வருஷத்தில் வந்து அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ஆடியிருக்காரு. அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா ஒரு உடல் தகுதியும் வந்து வச்சுக்கிட்டு நிறைய டெக்னிக்கை வந்து டெவலப் பண்ணி இந்த சீசனில் நல்லா ஆடினார் அப்படிங்கிறது வந்து உண்மை தான். அது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வந்து ஒரு சீசனில் நல்லா ஆடிட்டார் அப்படிங்கிறதுனால உடனே தூக்கி அவருக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா வந்து கன்சிஸ்டண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. அதுவும் வந்து T twenty world cup அப்படிங்கிறப்ப அதுக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் தான் வந்து அணியில் வந்து எடுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப தனக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுக்கலையே, இவ்வளோ நல்லா ஆடிட்டேன் நான், இந்த ஐபிஎல்ல என்னோடய முழு எஃபோர்ட்டை வந்து கொடுத்துட்டேன், என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் நான் வந்து பண்ணிட்டேன், இப்போ எனக்கு சான்ஸ் கொடுக்கலனா எப்போ எனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வந்து தெரியலை. இருந்தாலும் வந்து அந்த வாய்ப்புக்கான கதவை நான் வந்து தட்டிக்கிட்டே இருக்க இருப்பேன். கண்டிப்பாக வந்து எனக்கு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை நான் வந்து பயன்படுத்திப்பேன். எனக்கு வந்து சான்ஸ் கொடுக்குறப்ப இந்த வேர்ல்டு கப்லாம் நான் வந்து பார்ப்பேன், அது வரைக்கும் நான் எதையுமே வந்து பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியான் பராக் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அவருடைய கோவத்தை வந்து இது மாதிரி ஓப்பனாகவே பேசி வந்து கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.